Ayyanar Thunai சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டி வந்து நம்ம வானதி பேசினதை நினைச்சு ரொம்ப ரொம்பவே பாண்டி வந்து கோவத்துல இருக்காங்க. அப்ப வந்து நம்ம நிலா வந்து சோழனுக்கு பிளாஸ்டிக் டப்பா எல்லாமே கழுவி வைங்கன்னு சொன்னல, அது எல்லாமே கழுவி வச்சிட்டிங்களா? சரிங்க, இதுல திங்ஸ் போட்டுட்டுமான்னு சொல்லி சோழன் கேட்குறாங்க. இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், திங்ஸ் எல்லாம் நீங்கள் எதுவும் போடாதீங்க, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஈரம் அதில் இருக்கும், அந்த ஈரம் ஆறுனதுக்கு அப்புறமா போட்டு வச்சிடலாம். ஏங்க அதை தானே நானும் சொன்னேன்றாங்க. ஏங்க நீங்கள் சொன்னது அப்படி ஈர துணியோட அப்படி ஈரமாக வச்சுட்டா அது வெள்ளை வெள்ளையாக ஒரு மாதிரி பிடிச்சிடும், அது வந்து பார்க்க நல்லா இருக்காது. ஆனால் இப்போ காலையில் கொட்டினா அது க்ளீனாக இருக்கும் நல்லா சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. இப்போ நம்ம சோழன் அந்த வேலையை முடிச்சுட்டு வெளியே வராங்க. பாண்டி சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. என்னடா இவ்வளோ திங்ஸ் வாங்கிட்டு வந்திருக்க, காசுக்கு என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு பாண்டி கேட்டதும் நிலா தான் வாங்கினாங்கன்னு சொன்னதும், அப்படின்னா நீ வந்து எதுவும் பண்ணல, அந்த பொண்ணுக்கு இப்ப வரைக்கும் நீ ஒரு சின்னதா ஒரு கண்ணாடி ஏன் ஒரு பொட்டாவது வாங்கி கொடுத்துருக்கியாடா, அந்த பொண்ணு எதுக்காகடா செய்யணும்? ஏய் அவ என் பொண்டாட்டிடா, இந்த குடும்பத்துக்காக அவ செய்வான், இதுல உனக்கு என்ன பிரச்சனை? இப்படி ஓசியா திங்கிறதுக்கு ஓசியா இருக்கிறதுக்கு உனக்கு வெக்கமா இல்லையான்னு சொல்லிட்டு பாண்டி ஒரு பக்கம் கோபப்பட, உனக்கு என்னடா பிரச்சனை, என் பொண்டாட்டி எனக்கு செய்யறா, இந்த குடும்பத்துக்கு செய்யறா, உனக்கு என்ன வந்ததுன்னு சொல்லிட்டு சோழனும் பாண்டியும் மாறி மாறி அடிச்சு கீழே உருண்டு பிறண்டு எவ்வளோ சமாதானப்படுத்தினாலும் சமாதானம் ஆகிறதே கிடையாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்பவே கோபமா மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல நிலா வந்து இப்பதானே நல்லா இருந்தீங்க, இப்படி போயிட்டு வர்றதுக்குள்ளவே இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, நாளைக்கு அண்ணனுக்கு நிச்சயதார்த்தம் நடக்க போகுது, நான் சகிச்சுட்டு இருக்க மாதிரியே வர்ற போற பொண்ணும் சகிச்சுட்டு இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? நீங்க சண்டை போட்டீங்கன்னா உங்களை என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. உடனே எதுவும் பேசாம ரெண்டு பேரும் மாறி மாறி கிளம்பி போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில ஆகுது. அடுத்த நாள் காலையில வந்ததும் சோழன் உட்கார்ந்துட்டு இருக்காங்க, பாண்டியும் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. உடனே நம்ம சேரன் எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு சாயந்தரம் அண்ணனுக்கு நிச்சயதார்த்தம், அப்ப கூட அண்ணன் இப்படி வேலை பார்த்துட்டு இருக்க, உங்களுடைய புண்ணியத்துக்கு தயவு செஞ்சு இன்னைக்காவது உங்க வாயை கொஞ்சம் மூடிக்கிட்டு இருங்கன்னு சொல்லிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. அப்ப நம்ம பாண்டி அமைதியாவே உட்கார்ந்துட்டு இருக்காங்களா. அப்ப வந்து கேக்குறாங்க, எங்க வானதியை நீங்க வர சொல்லிருக்கீங்களா? அவ வரேன்னு சொன்னா நான் தான் வேண்டான்னு சொல்லிட்டேன், இருக்கட்டும் பரவாயில்லன்னு சொன்னதும் உடனே சோழன், டே இவன் இப்படி சொல்ற ஆள் கிடையாதே, என்னவாடா இருக்கும்னு பல்லவன் கிட்ட கேட்டதும் வானதிக்கும் பாண்டிய அண்ணனுக்கும் சண்டைன்னு சொல்றாங்க. ஓ அதனாலதான் சார் என்கிட்ட கோவத்தை காட்டினாரானதும் உடனே பாண்டி இங்க பாருடா, தேவையில்லாத வேலை பண்ணாதுன்னு சொன்னதும் நான் பாட்டுக்கு இங்க பேசிட்டு இருக்கேன், உனக்கு என்னடான்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க.
தயவு செஞ்சு ப்ளீஸ் கொஞ்சம் வாயை மூடிட்டு இருக்கீங்களான்னு சொல்லிட்டு கத்துனதும் நிலா இப்ப அமைதியாயிடுறாங்க. சரி யார் யார் போக போறோம்னு சொன்னதும் நாம எல்லாரும் தான்றாங்க. சரி சரி அப்படின்னா அங்கிளையும் கூப்பிட்டுக்கலாம்னு சொன்னதும் உடனே சோழன் அந்த ஆளா அந்த ஆளாலாம் ஒன்றும் தேவை கிடையாது, அவர் வர்றதும் ஒண்ணுதான் வராம இருக்கிறதும் ஒண்ணுதான், எதுக்காக போயிட்டு அந்த ஆளை கூப்பிட்டுக்கிட்டு அவரெல்லாம் ஒன்றும் வேண்டாம்னு சொன்னதும் ஏங்க ஏன் இப்படி பேசுறீங்க, கொஞ்சம் பொறுமையா தான் இருங்களேங்க, நான் போயிட்டு அங்கிள் கிட்ட பேசுறேன்னு சொல்லிட்டு இப்ப நிலா போறாங்க நடேசன் கிட்ட பேசுறதுக்காக. நடேசன் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஈவினிங் அண்ணனுக்கு நிச்சயதார்த்தம் பண்ண போறோம், அப்பா ஸ்தானத்துல வந்து நீங்க உட்காரணும்னு சொன்னதும் இங்க பார் அந்த பொண்ணை கல்யாணம் அவன் பண்ணிக்கிறது எனக்கே கொஞ்சம் கூட பிடிக்கல, இதுல நான் வரணுமாமே வரணும், என்னால வர முடியாது, அப்பாவா நீங்க இதை கூட பண்ண மாட்டீங்களா எங்களுக்காகன்னு சொன்னதும் இப்ப என்ன நான் எங்கேயும் போக கூடாது, அங்க வந்து உட்காரணும் அவ்வளவுதானே, சரி வர விடுன்றாங்க. உடனே நம்ம நம்ம நிலா வந்து சேரன் அண்ணா நீங்க போயிட்டு உங்க பெரியப்பாவை கூட்டிட்டு வரீங்களான்னு சொன்னதும் இல்லப்பா அவங்கெல்லாம் வரமாட்டாங்க, இல்ல வீட்டுக்கு பெரியவங்கன்னு சொல்லிட்டு அவரை கூட்டிட்டு வந்தா கண்டிப்பா வந்து நமக்கும் இவ்வளோ சொந்தங்கள் இருக்காங்களான்னு சொல்லிட்டு அவங்களும் நினைப்பாங்கல்ல, அதனாலதான் சொன்னேன்னு சொன்னதும் உடனே இங்க பாருங்க அவங்கெல்லாம் உடனே வரலாம் மாட்டாங்க, அவங்கள எதுக்கு கூப்பிட்டுக்கிட்டு வேண்டாம் விடுங்கன்னு சொன்னா கூட ஏன் நீங்க இப்படி பாசிட்டிவா பேச மாட்டேங்கிறீங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, சேரன் அண்ணன் மேல அவங்களுக்கு நல்ல மரியாதை இருக்கு, ரெஸ்பெக்ட் இருக்கு, கண்டிப்பா அவங்க வரக்கூட வருவாங்க இல்லைன்னு சொன்னதும் சரி நீங்க இவ்வளவு சொல்றீங்க நான் போய் பாக்குறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப கஸ்தூரியோட வீட்டுல நம்ம கார்த்திகா இருக்காங்க. என்ன கார்த்திகா அடிக்கடி இங்க வந்துடுற, உன் மாமியார் எதுவும் சொல்றது இல்லையான்னு சொல்லி கேக்குறாங்க. அவங்க ரொம்ப ரொம்பவே நல்லவங்க தெரியுமா, நான் என்ன சொன்னாலுமே கண்டிப்பா அதுக்கு ஆப்போசிட்டா எதுவுமே செய்ய மாட்டாங்க, அவங்க நல்லதா செய்வாங்கன்னு சொன்னதும் இதை கேட்டதுமே சேரனோட வாய்ஸ் கேக்குது. சேரன் வந்ததும் மாமா மாமா வந்துட்டீங்களா, வாங்க நானே உங்ககிட்ட வரணும்னு நினைச்சேன், நீங்களே வந்திருக்கீங்க வாங்க உட்காருங்கன்றாங்க. இல்லம்மா பெரியப்பா அத்தை இல்லையான்னு சொல்லி சொன்னதும் இருக்காங்க. ஆ வாங்கம்மா உங்களை தான் மாமா கூப்பிடுறாரு வாங்கம்மான்னு சொல்றாங்க. பெரியப்பா நான் உங்ககிட்ட தான் பேசலான்னு வந்திருக்கேன், இன்னைக்கு சாயந்தரம் எனக்கு நிச்சயதார்த்தம், பெரியவங்களா நீங்க வந்து என்ன ஆசீர்வாதம் பண்ணணும்னு நினைக்கிறேன்னு சொன்னதும் உடனே வந்து கஸ்தூரி அண்ணன் பாத்தியா குலதெய்வ கோவில் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு போனா போகட்டும்னு சொல்லிட்டு நீ சொன்ன, கடைசியில உறவு வந்து நீடிக்கணுன்றதுக்காக வந்திருக்காங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, நான் வந்து இதுக்காகலாம் வரல, என்னுடைய நிச்சயதார்த்தத்துக்கு வந்தா நீங்க என்ன ஆசீர்வாதம் பண்ணா நான் சந்தோஷப்படவேன் தான் வந்தேன்றாங்க. இங்க பாருடா நீ எக்கேடு கேட்டு போனாலும் எனக்கு அதை பத்தி எல்லாம் எந்த கவலையும் கிடையாது, எங்களால நிச்சயதார்த்தத்துக்கு வர முடியாது எதுக்கும் வர முடியாதுன்னு சொல்லி ரொம்பவே கோமா பேசி என்ன பண்ணதோ சரி பெரியப்பான்னு சொல்லிட்டு சேரன் அமைதியா போறாங்க. உடனே கார்த்திகா வந்து மாமா அவங்க சொன்னா சொல்லிட்டு போறாங்க, கண்டிப்பா நான் உங்களுடைய நிச்சயதார்த்தத்துக்கு வருவேன், நீங்க எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பா நான் வருவேன்னு சொன்னதோ சரிம்மான்னு சொல்லிட்டு சேரன் அங்கிருந்து போறாங்க. உடனே கார்த்திகா கிட்ட கஸ்தூரி வந்து ஏண்டி அறிவு கெட்டவளே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா, எதுக்காகடி என் கையை உதறிட்டு கூட போயிட்டு நீ அவன் கிட்ட பேசிட்டு இருக்க, என்னடி உனக்கு பிரச்சனைன்றாங்க. இங்க பாருமா முன்ன மாதிரி ஒன்றும் கிடையாது, நான் என் புருஷன் கிட்ட கேட்பேன், என் புருஷன் அடுத்த நிமிஷம் நீ போயிட்டு வான்னு சொல்லுவாரு, நான் அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டுட்டு நான் போக தான் போறேன், மாமா வந்து எப்படி வந்து உங்களுக்காக எவ்வளவோ விஷயம் பண்ணியிருக்காங்க, ஆனா அதை கொஞ்சம் கூட மனசுல வச்சுக்காம இப்படி நீங்க பேசுறீங்க. சேரன் மாமா மட்டும் என்னை கல்யாணம் பண்ணாம அன்னைக்கு அனுப்பி இருந்ததுனாலதான் நான் இங்க இருக்கேன், இல்லைன்னா இன்னாரும் நான் சேரன் மாமாவோட பொண்டாட்டியா இருந்திருப்பேன். அவங்க செஞ்ச நல்லது கொஞ்சமாவது உங்களுக்கு நன்றி இருந்தா நீங்க இப்படி பேசுவீங்களா? அவ்வளோ அன்பா பாசமா வந்து வாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கர்டசிக்காகவாது சரி வரங்க நீங்க சொன்னீங்களா, நீங்க என்ன சொன்னாலும் சரி கண்டிப்பா நான் வந்து நிச்சயதார்த்தத்துக்கு போக தான் போவேன்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்லிட்டு போறாங்க. இதை நினைச்சு கஸ்தூரியும் அதே மாதிரி கஸ்தூரியோட அண்ணாவும் வந்து டென்ஷன்ல இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம சேரனோட நிச்சயதார்த்தத்துக்கான ஏற்பாடு எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அப்ப நிலா நிச்சயதார்த்தம் ஏற்பாடு எல்லாம் அவங்களே பண்றாங்களா? இப்ப நம்ம ஏதாவது எடுத்துட்டு போகணுமே, என்ன எடுத்துட்டு போறது? அண்ணனை கூப்பிட்டு கேட்கலாமா? அண்ணே அவங்களுக்கு மோதிரம் வந்து வாங்கணுமே, அது என்னென்ன பண்றதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது எல்லாமே அவங்களே வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. என்னென்ன சொல்ற, அது கூடவா? ஆமா, பணத்தை மட்டும் கொடுக்க சொல்லியிருக்காங்க, மீதி எல்லாமே நம்மள வந்து வாங்கியிருக்க சொல்லியிருக்காங்கன்னு சொன்னதும் அண்ணா என்னென்ன சொல்ற, அதை கூட அவங்களே வாங்கிட்டாங்களா? ஆமாப்பான்னு சொல்றாங்க. உடனே சரி எனக்கு வேலை இருக்கு நான் கிளம்புறேன்னு சொல்லி போனதும் இது ஏதோ ரொம்ப பெரிய தப்பா இருக்கு, எல்லா முடிவும் அவங்க பண்ணிட்டு இவ்வளோ அவசர அவசரமா எல்லாம் செய்யறாங்கன்னா எனக்கு சந்தேகமா தான் இருக்குன்னு சொல்லி நிலா சொன்னதும் சந்தேகத்தை கிளாரிஃபை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு சோழன் பாண்டி வந்து ஜெயந்தியோட வீட்டுக்கு போறாங்க. அங்க அந்த ஸ்ட்ரீட்ல இருக்கவங்க ஜெயந்தியோட பேரும் அவங்க அப்பா அம்மாவோட பேரும் சொன்னதும் ஐயோ அந்த குடும்பமா, அந்த குடும்பம் யார்கிட்டயுமே ஒட்டும் வச்சுக்க மாட்டாங்க, ஓரமும் வச்சுக்க மாட்டாங்க, அப்படியே ஒரு வேலை போனாலும் அங்க யாரும் பேசிக்க மாட்டாங்க, மூஞ்ச திருப்பிட்டு தான் இருப்பாங்க. அந்த பொண்ணும் சரி அந்த குடும்பமும் சரி ரொம்ப ரொம்பவே ரொம்பவே வந்து பிடிவாதமான குடும்பம் நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் சோழனுக்கு ஒரு மாதிரி ஷாக்கிங் ஆயிடுது. என்னடா நடக்குதுங்கன்னு சொல்லிட்டு சோழன் ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே ஷாக்கிங்ல இருக்காங்க. நம்ம விசாரிச்சதே நல்லதா போச்சு, இப்ப மட்டும் என்ன நடக்க போகுதோ தெரியல. அண்ணனுக்கு இப்படி ஒரு பொண்ணா, கண்டிப்பா இது நடக்கவே கூடாது. இப்படிப்பட்ட ஒரு பொண்ணை வந்து நம்ம அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா பாக்குறவங்க எல்லாம் எப்படி எல்லாம் சொல்றாங்க. இல்ல இல்ல இந்த கல்யாணம் நடக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு இப்ப சோழன் வந்து சொல்றாங்க. பாண்டியும் ஆமா கல்யாணம் நடக்கவே கூடாது, நம்ம அண்ணனுக்கு நல்ல இடமா பார்த்து வேற ஒரு பொண்ணை கூட கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு சொல்லிட்டு இப்ப வீட்டுக்கு போறாங்க. நிச்சயதார்த்தத்துக்கு எல்லாம் ரெடியாயிட்டு இருக்கிறத பார்த்ததும் இந்த நிச்சயதார்த்தம் நடக்காதுன்னு சொல்லி சோழன் சொல்றாங்க. என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு நிலா வந்து கேக்குறாங்க. நாங்க விசாரிச்சு பார்த்தோம், அந்த குடும்பத்தை பத்தி ஒருத்தர் வயிறு இல்லாத ரொம்பவே ஒஸ்ட் குடும்பம், ஒஸ்ட் பொண்ணு தான் வருது. சேரன் அண்ணனுக்கு இப்படிப்பட்ட பொண்ணு கூட நிச்சயதார்த்தம் நடக்கவே கூடாதுன்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க. இதை கேட்ட சேரன் இப்ப என்ன செய்ய போறாங்க, ஜெயந்தியை கல்யாணம் பண்ணிக்க ஒத்துப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.